எல்லாருக்கும் வணக்கம். பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கைதாகி குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்ட ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து கோவை மகளிர் நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பை வழங்கியுள்ளது. இந்த வழக்கில் முன்னூற்றி எழுபத்தி ஆறு டி மற்றும் முன்னூற்றி எழுபத்தி ஆறு இரண்டின் கீழ் என் ஆகிய இரண்டு சட்டப்பிரிவுகள் குற்றவாளிகளுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை பெற்றுத் தந்ததில் முக்கிய பங்கு வகித்துள்ளது. இன்னைக்கு நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த வழக்கில் பதிவு செய்யப்பட்ட முக்கிய வழக்குகளோட விவரத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். நூற்றி இருபது பி கூட்டு சதி, முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு ஏ விரும்பத்தகாத பாலியல் சீண்டல், அடுத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பி ஆடைகளை கழற்றி நிர்வாணப்படுத்துதல், அடுத்து முன்னூற்றி அறுபத்தி ஆறு ஆள்கடத்தல், அடுத்து முன்னூற்றி எழுபத்தி ஆறு டி கூட்டு பாலியல் வன்கொடுமை, அடுத்து முன்னூற்றி எழுபத்தி ஆறு இரண்டு என் தொடர் கூட்டு பாலியல் வன்கொடுமை, அடுத்து ஐநூற்றி ஒன்பது மானபங்கம் செய்தல், அடுத்து ஐடி ஆக்ட் அறுபத்தி ஆறு இ ஆபாச வீடியோ எடுத்தல், அடுத்து ஐடி ஆக்ட் அறுபத்தி ஏழு ஆபாச வீடியோ பகிர்தல், அடுத்து ஐநூற்றி ஆறு இரண்டு கொலை மிரட்டல் விடுத்தல் மற்றும் தமிழ்நாடு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் பிரிவு நான்கு உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் நாற்பத்தி எட்டு சாட்சிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அரசு மற்றும் எதிர்த்தரப்பு என சுமார் இருநூத்தி நாற்பது ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டன. Laptop, cellphone, memory card, car உள்ளிட்ட முப்பது எலக்ட்ரானிக்ஸ் ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. குற்றப்பத்திரிகை மற்றும் கூடுதல் குற்றப்பத்திரிகைகள் முன்னூற்றி தொண்ணூறு பக்கங்கள் என வழக்கு விசாரணை ஆவணங்கள் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு பக்கங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கோவை மகளிர் நீதிமன்றம் நியாயமான தீர்ப்பை வழங்கியுள்ளது என அரசு தரப்பில் சிபிஐ வழக்கறிஞர் சுரேந்திர மோகன் தெரிவித்தார். இது குறித்து அவர் கூறியது, பொள்ளாச்சி வழக்கில் கைதாகி குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்ட ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. சிபிஐ முயற்சி வீண் போகவில்லை, நியாயமான தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியுள்ளது என அவர் தெரிவித்தார்.
முன்னதாக கோவையை அடுத்த பொள்ளாச்சியில் இளம் பெண்களை வீடியோ எடுத்து பாலியல் துன்புறுத்தல் செய்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இளம்பெண் ஒருவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி மாதம் பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் சபரிராஜன், திருநாவுக்கரசு, சதீஷ், வசந்தகுமார், மணிவண்ணன், ஹேரன்பால், பாபு, அருளானந்தம் மற்றும் அருண்குமார் ஆகிய ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டு சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். பின்னர் இந்த வழக்கு விசாரணை பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தில் இருந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி சிபிஐக்கு மாற்றம் செய்யப்பட்டது. வழக்கின் முதல் குற்றப்பத்திரிகை இரண்டாயிரத்தி பத்தொன்பது மே இருபத்தி நான்காம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. முதல் கூடுதல் குற்றப்பத்திரிகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரியிலும் இரண்டாவது கூடுதல் குற்றப்பத்திரிகை ஆகஸ்ட் ஆகிய மாதங்களில் தாக்கல் செய்யப்பட்டன. வழக்கு விசாரணை தாமதம் ஏற்பட்டதை தொடர்ந்து சிறப்பு ஏற்பாடாக கோவை மகளிர் நீதிமன்றத்தில் தனி அறையில் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு வந்தது. வழக்கில் பாதிக்கப்பட்ட எட்டு பெண்களில் ஒருவர் தவிர மீதமுள்ள ஏழு பேர் நேரடியாக வாக்குமூலம் அளித்தனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் நீதிபதி நந்தினி தேவி முன்னிலையில் வழக்கு விசாரணை முழுவதும் வீடியோ கான்பரன்சிங் முறையில் மூடப்பட்ட தனி அறையில் நடந்து வந்தது. விசாரணையில் ஆஜராகும் கட்சிகள், நீதிமன்ற ஊழியர்கள், வழக்கறிஞர்கள் தவிர வேறு யாரும் அந்த அறைக்குள் அனுமதிக்கப்படவில்லை. அரசு மற்றும் எதிர்த்தரப்பு விசாரணை முடிவடைந்த நிலையில் வழக்கின் தீர்ப்பு மே பதிமூன்றாம் தேதி வழங்கப்படும் என மகளிர் நீதிமன்றம் அறிவித்தது. தீர்ப்பு தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் மகளிர் நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவியை கரூர் குடும்ப நல நீதிமன்றத்திற்கு இடமாற்றம் செய்து சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் உத்தரவிட்டார். அதேவேளையில் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் ஆரம்பம் முதல் விசாரணை நடத்தி வரும் நீதிபதி நந்தினி தேவி மறு உத்தரவு வரும் வரை அதே நீதிமன்றத்தில் பணிபுரிவார் என்று சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் அடிப்படையில் நீதிபதி நந்தினி அவர்கள் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளிகளுக்கு தண்டனையை அறிவித்தார்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கு பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொளியை உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.